வணக்கம் துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் நேரடியாக இருக்கக்கூடிய மேஷராசிக்குரியவன் 12ஆம் இடமான கன்னிராசியில் அமர்ந்து கொள்கிறார் செவ்வாய். இந்த செவ்வாய் அமர்ந்து பார்க்கக்கூடியது உங்கள் ராசியின் 3ஆம் இடமான சுறுசுறுப்பு ஸ்தானம், தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனாலே வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை அழகாக மைண்டில் கொண்டு சேர்த்துருவார். லாபத்தை பெற்றுத்தருவதற்காக சூரிய பகவான் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சந்தோஷமான செய்திகள் உங்களை வந்து சேர, முக்கியமாக யாரெல்லாம் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம், அரசாங்க தொடர்பான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறீர்களோ அந்த பணிகள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாகவும், அரசியல் புகழ் வர வேண்டும் என்பவர்களுக்கு அரசியல் புகழ், செல்வாக்கு, பதவி போன்றவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்திலே சில மாற்றங்களும் பொதுஜன தொடர்பிலே வளர்ச்சியும் காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சகோதரருக்குள்ளே ஒற்றுமை வரும், ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே புதிய முயற்சிகளும் திருமண தடைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் வரவுகளிலே புதிய வரவாக மக்கட்பேரும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. புத்திர சுகம் அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் இன்றைய மாதத்திலே உங்களுக்கு நல்லதான அனுகிரகமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாதத்திலே அயன சயன போகங்களும் கௌரவ பதவியும் உங்களை தனம் புகழ் போன்றவற்றை பெருமைப்படுத்தக்கூடியதாக அமைவதனாலே சந்தோஷம் நிறைய நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும். விநாயகப் பெருமானின் வழிபாடு மேலும் மேலும் உங்களுக்கு வளத்தையும் நலத்தையும் பெருக்கித் தரட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.